Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். Matthew Gospel chapter four verse three. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தேவன் சொன்னதை சந்தேகிக்கும் சூழ்நிலைகளில் நீங்கள் நிச்சயம் பெறுங்கள். தேவன் சொன்னதை சந்தேகிக்கும் சூழ்நிலைகளில் நீங்கள் நிச்சயம் பெறுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிசாசினுடைய தந்திரங்களில் ஒரு முக்கியமான தந்திரம் என்னவென்றால், தேவன் நமக்கு சொன்னதை அவன் கேள்விக்குள்ளாக்குவான். அந்த கேள்வி கேள்வி போல இல்லாவிட்டாலும் ஒரு சந்தேகத்தை மனதிலே எழுப்பி தேவன் நம் மீது பிரியமில்லாதபடி அவன் மாற்ற பார்ப்பான். அதற்கு பெயர்தான் அவனுக்கு சோதனைக்காரன் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. இயேசுவினிடத்தில் வருகிறான். அந்த சோதனைக்காரன் இயேசுவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான் இந்த பகுதியிலே, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் அப்படின்னு அங்க ஒரு ஒரு இஃப் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், அவன் சொல்லியிருக்கணும், இப்படி சொல்லியிருக்கணும், நீர் தேவனுடைய குமாரன் தான். ஆனால் அவன் எப்படி ஆரம்பிக்கிறான்? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். அப்ப இயேசுவுக்குள்ள ஒரு சந்தேகத்தை விதைக்கிறான். எப்படி விதைக்கிறான்? இந்த அதிகாரத்தின் கடைசி பகுதியில இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரையேறும் பொழுது நீண்ட நாட்களாக பரிசேயரினால் வேதபாரகரினால் ஒரு பெரிய ஒரு பொய் குற்றச்சாட்டுக்கும் தூஷணத்திற்கும் இயேசு ஆளாகி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அந்த சமுதாயம் இயேசுடைய அப்பா யாரு யாருன்னு கேட்டுட்டே வருது. இதை இயேசு தாங்கிக் கொண்டே வருகிறார். யாரிடத்தில் சொன்னாலும் அவர்களுக்கு புரியவில்லை. புரிந்தாலும் இயேசுவை அவர்கள் கேவலப்படுத்துகிறார்கள், மரியாளை கேவலப்படுத்துகிறார்கள். யார் உன் புருஷன், யார் உனக்கு இந்த குழந்தையை கொடுத்தா, இப்படி கேட்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் நிந்தைய அனுபவிச்சுட்டே வர்றாங்க.
ஏற்ற வேளையிலே முப்பதாவது வயதில் இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறின போது அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் பரலோகம் சாட்சி கொடுக்குது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்ற சத்தத்தை அந்த பகுதி மக்களும் அந்த ஜனங்களும் கேட்கிறார்கள். இப்ப பிசாசு பாருங்க, இயேசு அந்த நிந்தையை ஜெயிச்சதுக்கு பிற்பாடு பிதாவாகிய தேவன் நீர்தான் என் குமாரன்னு சொன்ன நிச்சயத்தை இங்க உடைக்கிறான். அவன் எப்படி உடைக்கிறான்? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்துரு உங்கள் காதுகளில் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கர்த்தர் ஒரு விசை நீர் தேவனுடைய குமாரன் என்று சொன்ன பிற்பாடு குமாரனே ஆனால் என்று சொல்லி அவன் ஒரு கேள்வியை ஆரம்பிப்பானானால், இதைதான் அவன் ஏதேன் தோட்டத்திலும் ஆதாமிடத்தில் கிரியை செய்தான். இந்த மரத்தின் கனியை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை, நீங்கள் இந்த கனியை புசிக்கும் நாளில் சாவதுண்டோ என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினானே, அந்த கேள்விதானே இன்றைக்கு வரைக்கும் மனுக்குலம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தம் எஸ் அண்ட் அமேன். அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒருபோதும் சந்தேகிக்க கூடாது. இப்படிதான் கர்த்தர் சொன்னாரா? இப்படிதான் ஆண்டவர் பேசினாரா? உண்மையா ஆண்டவர் தான் பேசினாரா? உண்மையா ஆண்டவர் தான் எனக்கு சொன்னாரா? இப்படிலாம் உங்களுக்குள்ள எந்த கேள்வியும் வரக்கூடாது. கேள்வினாலே நீங்க பார்த்தீங்கன்னா இப்படிதான் அந்த கேள்விக்குறியே இருக்கும். அதான் அந்த பாம்பு அப்படிதான் இருக்கும். அந்த கேள்விக்குறி மாதிரி உங்க வாழ்க்கையில பிசாசு சந்தேகங்களை எழுப்புறான்னா இயேசுவின் நாமத்தினால அதை செய்யுங்க. சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. என் கர்த்தர் சொன்னது சொன்னதே. அங்க இயேசு என்ன செய்தார்? அவனை பார்த்து, நீ என்னப்பா என்னை பார்த்து கேள்வி கேட்கிற, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்னு. நான் குமாரன் தான். அவர் எல்லா இடத்துலையும் நானே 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 என்று சொல்லி பல முறை இயேசு அந்த காரியத்தை உறுதிப்படுத்துவார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். நானே பிதாவுக்கு உங்களை அழைத்து செல்லுகிற குமாரனா இருக்கிறேன். நானே ஆடுகளின் நல்ல மேய்ப்பன். நானே ஐ ஆம் ஐ ஆம். அந்த பிதாவுடைய நாமத்தை மறுபடியும் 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 அவர் சொல்லி அந்த சந்தேகத்தை உடைப்பார். நீங்கள் இந்த காலை வேளையில எல்லா சந்தேகத்தையும் உடைத்தெறிந்து நிச்சயத்தோடு பயணப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, நம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். சத்துரு கேள்விகளால் சந்தேகங்களால் உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை நிரப்ப வரும்போது குமாரனை போல எதிர்த்து நின்று அவனை யுத்தம் செய்து ஜெயிக்க கர்த்தர் பலன் தாங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொன்னது சொன்னதுபடியே நடக்கும் அப்பா. சொல்லப்பட்டவைகளிலே நாங்கள் உறுதியாய் இருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த நீர் வாக்கு தத்தங்களில் இந்த நாளில் கொடுத்த ரேமாவிலே நாங்கள் உறுதியாய் நிற்கிறோம். எங்கள் கர்த்தர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல.
எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன், சதா காலங்களிலும் உண்மையுள்ள தேவன். எங்கள் தேவனை எங்கள் தேவனை நாங்கள் நம்பி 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 நிச்சயத்தோடு நடக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். யாராகிலும் இந்த காலை வேளையில தடுமாற்றத்தோடு சந்தேகத்தோடு இருந்தாங்கன்னா இந்த வார்த்தை அவருடைய இருதயத்தில் இருக்கிற சந்தேகத்தை பிடுங்கி எறியட்டும். தேவ நாமம் மாத்திரமே அவர்களை மகிமைப்படுத்தி நடத்தட்டும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.